நமது கிராமத்தில் இரண்டாவது முறையாக இந்த பாரிய மண் அகழ்வு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு முத்து முழுதாக வலிவடக்கு பிரதேச சபை ஒத்துழைப்புடனும் காங்கேசந்துறை போலீசாருடைய ஒத்துழைப்புடனும் தான் இந்த மண் அகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் முறை வர்த்தலவிளான் பகுதியில் நடந்த நிகழ்வுக்கு முடிவு காணப்படவில்லை. ஆனால் இந்த எங்களுடைய பிரதேசத்தில் நடக்கின்ற மண் அகழ்வுக்கு சரியான ஒரு தீர்வை வலிவடக்கு பிரதேச சபையும் பிரதேச செயலகமும் எங்களுக்கு சரியான ஒரு நீதி நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்பதற்காக இன்று நாங்கள் இந்த நிகழ்வு நடந்த இடத்திலே சமூகம் அளித்து இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் போலீசாருக்கு அறிவித்தல் கொடுத்து கிராம சேவையர் ஊடாக டிஓவும் சேர்ந்து இந்த இடத்துக்கு சமூகம் அளித்து நேர வந்து பார்வையிட்டு அதே நேரம் அந்த மண்ணகழ்வு செய்த நபர்களை கையுங்களவுமாக பிடித்து அவர்களுடைய வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அங்கிருந்து எந்த வழி எப்படி வெளியில வந்தினம் என்று தெரியாது, எந்த விதமான முடிவும் இல்லை. ஒரு கிழமைக்கு அளவு அந்த தொடர்ந்து அந்த அகழ்வுகள் நிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் விடியப்புறம் மூன்று முப்பது மணியிலிருந்து மூன்று டிப்பரும் ஒரு பெக்கோ வாகனமும் வந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மணித்தியாத்துக்குள்ள ஒரு இருபத்தஞ்சு முப்பது லோட் மண் போகும் ஒவ்வொரு நாளும். இதே நேரம் அந்த கொண்டு போய் மூன்று நாள் நாளைக்கு பிறகு யாழ்ப்பாணத்துல இருந்து வந்த சிஐடின்னு சொல்லிச்சினோம் எனக்கு. ஆனா நான் அந்த வந்த ஆட்டோவையும் பார்க்க இல்லை என்னண்டு ஃபோன் நம்பர் ரெண்டு தந்துட்டு போச்சுன்னா தங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லி. அப்ப தந்துட்டு போய் அடுத்த நாள் சரியா மூன்றரைக்கு வந்தது. மூன்றரைக்கு வர நான் ஒரு நம்பருக்கு அடிச்சேன். நான் அப்ப நித்திரையிலே இருந்து சொன்னார், அம்மா நான் பெரிய அறிவிக்கிறேன் சொல்லி. வந்தது ஒரு டிப்பர் மட்டும்தான் உள்ளுக்கு வந்தது, ஒரு டிப்பர் வெளியில நின்றது. அது மட்டும் லோட் பண்ணி கொண்டு வெளியில போயிட்டுது, எல்லா வாகனமுமே போயிட்டுது. அண்டு அடுத்த நாள் திரும்ப மூன்றரைக்கு வந்தது. அதே நேரம் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். நான் ஃபோன் பண்ண அவங்க எடுக்க இல்லை, ஃபோன் எடுக்கவே இல்லை, ஆன்சர் பண்ணவும் இல்லை. அண்டு மட்டும் ஒரு பதினேழு பதினெட்டு லோட் போட்டு அண்டிலிருந்து பிறகு பேருந்து அஞ்சரைக்கு வந்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பகல்லே ஏற்றினவங்க. இப்ப ஒரு கிழமையா பகல்ல கூட ஏற்றி கொண்டு தான் இருந்தாங்க. யாரும் இதை கண்டிக்கவே இல்லை. போலீசார் கூட கண்டும் காணாமலும் விட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது எங்களுக்கு.
மண் அகழ்வு வேலையை செய்கிற நபர்களை நாங்கள் அடையாளம் காண்பதற்காக வந்திருந்தோம். ஆனால் அன்றைய தினம் இந்த தகவல்கள் நான் நினைக்கிறேன் ஏதோ வழியிலே அவர்களுக்கு சென்றிருக்கிறது. அந்த காணியை அகழ்கிற அந்த நபர் தன்னுடைய வெகனார் என்று சொல்லப்படுகிற ஒரு வெள்ளக்காரில் வந்து அன்றைய தினம் அவருக்கு எவ்வளவு துணிவு இருக்கணும் மட்டும் பாருங்க. நாங்கள் ஒரு பத்து பேர் இந்த காணியில இந்த பிரச்சனையை ஊர் மக்கள் எங்களுக்கு சொன்னதின் பேர்ல நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு மக்களுக்கு ஏதோ ஒரு வகையில இந்த தீர்வை எடுத்து கொடுக்கணும் முயற்சி கேட்கல. அவர் ஒரு வெள்ளை கார்ல நான் நினைக்கிறேன் அவர் வந்த நேரம் மூன்று மணிக்கு மேல மூன்றரை மணி வந்து நிற்கிறார். அவர் உள்ளுக்கு வரைக்குள்ள போலீசாருடைய வாகனம் உங்களுக்கு தெரியும், இதுல முத்துமாரியம்மன் கோயில் என்ற ஒரு கோயில் இருக்குது தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி ரோட்ல. அந்த ரோட்ல ஒரு போலீஸ் போஸ்ட் இருக்கிற மாதிரி ஒரு டெம்பரரியா இந்த நாளும் வந்திருந்து இந்த சாதாரண அப்பாவி மக்களுடைய அந்த லைசன்ஸ் என்று சொல்லப்படுகிற லைசன்ஸை செக் பண்ற அந்த இடம். அப்ப போலீஸ் எந்த நேரம் நிக்குது. அப்ப அன்னைக்கு இவர் வந்து உள்ளுக்கு வந்து திரும்பி போய்க்கல, நாங்கள் அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து போனோம். சிஏஒய் டபிள்யூ பி சிஏஒய் முப்பத்தொன்பது முப்பத்தெட்டு என்று இலக்கம் அந்த வாகனம் தான் அன்றைக்கு வந்தது. அந்த வாகனம் இந்த குறித்த காணியை மண்ணகழ்வு செய்கிறவர் குறித்தான காணி என்று சொல்லப்படுகிறது. அவர் அப்படியே நாங்கள் அவரை பின்தொடர்ந்து செல்கிற பொழுது அவர் நேரே போய் அங்க போலீசார் நிக்கிறாங்க. சாமம் மூன்று மணிக்கு மேலதான் அந்த வாகனமும் வருது. அந்த வாகன இலக்கங்களுக்கு கேட்கிற வருது போலீசாருடைய பாதுகாப்போட வாரார். அப்ப இவரை நாங்கள் இப்படியே பின்தொடர்ந்து போக அவர் நேர போலீசாருக்கு முன்னால தன்னுடைய வாகனத்தை கொண்டு நிப்பாட்டி போட்டு அவர்களோட கலந்துரையாடி கொண்டிருந்து அவர்களோட போலீசாரோட அவர் மிக பெருமளவில் குடுக்கல் வாங்கல் செய்கிற ஒரு நபராக நாங்கள் அறிகிறோம். ஆகவே இந்த இடத்துல இன்றைக்கு இந்த அப்பாவி மக்களினுடைய இந்த நிலபுலங்கள் அகலப்படுகிற விஷயம் வந்து இந்த தேசத்துல இந்த மக்கள் இருக்க முடியாத ஒரு சூழலுக்கு அவர்களை தள்ளும். நீங்கள் பார்க்கலாம் இந்த இடத்துல இந்த இடத்துல வந்து கடந்த ஒரு மாதத்துக்கு மேலாக பாருங்க சுத்தவர அதுங்க பாருங்க மிளகாயலும் இந்த சுத்தவர மிக பெரும் அளவுல இந்த தோட்ட செய்கைகள் நடந்து கொண்டிருக்கிற இடம். இதுதான் அந்த கேணியடி வைரவர் கோயில் என்று சொல்லுகிற வைரவர் கோயில். அந்த வைரவர் கோயிலை நீங்கள் அந்த பக்கம் பார்க்கலாம். அதே போல இந்த வாழை தென்னை என்று சொல்லி மிக இது முழுவதுமே விவசாய நிலம். பாத்தீங்கன்னா அதுல மிளகாய் கண்டு போட்டிருக்கிறார்கள், அங்கால தக்காளி, இப்படி இந்த பயிர் செய்யற நிலம். இது பாருங்க, இந்த மண் இந்த மகிமையை பாருங்க. இந்த மண் இலங்கையினுடைய எந்த பிறப்பிலையும் பார்க்க மாட்டேன். அப்படி ஒரு சிவந்த ஒரு செம்பாட்டு மண். இந்த செம்பாட்டு மண்ணுக்கு இருக்கிற மகிமை வந்து அது ஒரு மிக வளம் பொருந்திய மண். மக்களுக்கு இந்த வியர்வை சிந்தர மக்களுக்கு இன்றைக்கும் பயனை கொடுத்து கொண்டிருக்கிற மண். இந்த மண்ணில இன்றைக்கு இந்த அகழ்வு நடக்குது. இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஹை டென்ஷன் பவர் லைன் போகுது, லக்ஷபானாவினுடைய பவர் லைன். அந்த பவர் லைன் இருக்கிற இடத்துல கூடி இந்த மண்ணு நான்கு அடிக்கு மேல இந்த இடத்துல இப்ப ஆளப்பட்டிருக்கிறது ஒரு மாதத்துக்கு மேலாக. இந்த சிடி என்ன சிலோன் எலக்ட்ரிசிட்டி போர்டினுடைய இந்த லக்ஷபானா யாழ்ப்பாணத்துக்குரிய இந்த மெயின் பவர் லைனுக்கு உள்ள வந்து அந்த போஸ்டோட இருக்கிற இடத்தை பாத்தீங்கன்னா, போஸ்ட் அடிப்பக்கத்தை பாத்தீங்கன்னா தெரியும். இவ்வாறு ஒரு சட்டவிரோதமான ஒரு விஷயத்தை இந்த காணி சொந்தக்காரர் இல்லாத இடத்துல இந்த போலீசாரினுடைய ராணுவத்தினுடைய ஸ்ரீலங்கா அரசினுடைய இந்த சட்டத்தை பாதுகாக்கிற நிறுவனங்கள் என்று சொல்லப்படுகிற இந்த நிறுவனங்களினுடைய இந்த ஆதிக்கத்துக்கு கீழே தான் இந்த அநியாயம் நடக்குது. உங்களுக்கு தெரியும், தையிட்டியில விகார பறி போயிருக்கு, மீன்பிடி துறைமுகம் பறி போயிருக்கு. இப்படி வலிகாமம் வடக்கு மக்கள் மிக பெருமளவில் ஒரு நெருக்குதலுக்கு போயிருக்கிறோம். இதுல இந்த கோயிலினுடைய உபதலைவர் இருக்கிறார், எங்களுடைய பரமேஸ்வரன் ஐயா இருக்கிறார். இந்த இந்த கோயிலினுடைய மிக மனநொந்து போய் இந்த விஷயங்களை அவர் எங்களுக்கு தெளிவுபடுத்தினார். இந்த கோயில் இந்த கோயிலினுடைய வரலாறு, இந்த கோயில் இடம்பெயர்ந்ததுக்கு பிறகு வந்து எவ்வளவோ சிரமங்களுக்கு மத்தியில இந்த கோயிலை இன்றைக்கு கட்டி வச்சிருக்கிறோம். இந்த கோயில்ல பின்பகுதியில் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சொன்னா இந்த ஆலயத்துல வழிபட முடியாத ஒரு பாரிய பிரச்சனைக்கும் போயினோம். அழகரத்தினம் ஐயா இருக்கிறார் அங்கால பின்னால, தெய்வ மண்ணை இருக்கிறார். இந்த எல்லாரும் இந்த ஊர் மக்கள். பின்னால நீங்கள் அங்கால திரும்பி பாத்தீங்கன்னா இந்த ஊர் மக்கள் இதுல வந்திருக்கணும். அவர்களுக்கு இந்த மண்ணை பாக்குறதுக்கு கூடியிருக்கிற பயத்தை நாங்க வழங்கி கொள்றோம். என்னன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு இந்த ஆவா குழுக்கள், அந்த குழுக்கள், இந்த குழுக்கள், நாங்கள் எல்லாம் பயன் தெளிஞ்சாக்கள். இப்ப எங்களுக்கு தெரியும் இந்த இந்த ஒடுக்குமுறைக்கு இருந்து நாங்க வெளியில வர வேணும் என்று சொன்னால் இந்த போலீசாருடைய இராணுவத்தினருடைய இந்த எங்களுடைய தமிழ் தமிழர்கள் தமிழ் மக்களாக இருந்து கொண்டு இந்த இந்த தேசத்து குறித்தானவர்களாக இருந்து கொண்டு தங்களுடைய சொந்த வருமானத்துக்காக இந்த அநியாயத்தை செய்கிறார்கள். மேலதிக.